ஊரடங்கு எதிரொலியாக மதுரை ஜெய்ஹிந்த்புரம் வீரகாளியம்மன் கோயிலின் ஐந்து நாள் திருவிழா ஒரே நாளில் நடந்து முடிந்தது. மதுரை ஜெய்ஹிந்த்புரம் கோயில் திருவிழா கோலாகலம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட மதுரை ஜெய்ஹிந்த்புரம் வீரகாளியம்மன் கோயிலின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு பங்குனி உற்சவ விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இன்று அதிகாலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றுக்கு சென்று பால்குடம் எடுத்து வந்து அம்மனை தரிசித்தனர். குறிப்பாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அலகு குத்தி பறவை காவடி எடுத்து அம்மனை தரிசித்தனர். குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் இக்கோயில் திருவிழா ஐந்து நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் கொரோனா தொற்று காரணமாக நாளை முதல் திருவிழா மற்றும் கோயில் நிகழ்ச்சிகள், மத வழிபாடுகள் நடத்துவதற்கு தடை என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனவே ஒரே நாளில் திருவிழாவை நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின்படி கோயில் நிர்வாகம் முடிவு செய்தது. அதன்படி பால்குடம் எடுத்தல், ஊர் பொங்கல், அக்னி சட்டி எடுத்து வருதல், முளைப்பாரி எடுத்து வீதி உலா சுற்றுதல், திருவிளக்கு பூஜை என ஐந்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழா இன்று ஒரே நாளில் நடந்து முடிந்தது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நாளில் இக்கோயிலின் திருவிழாவில் கலந்து கொண்டதால் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அடுத்தபடியாக பதினோரு மணியிலிருந்து நாலு மணிக்கு வேலை வருது. வேலைக்கு வழி விடுங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அடுத்து பதினோரு மணி அளவில் மாபெரும் அக்கனி சட்டி ஊர்வலம். பதினொரு மணியிலிருந்து நாலு மணி வரையிலே அக்கனி சட்டி ஊர்வலம். குடத்தை வாங்கியிருக்க கைவரம் குடத்தை வாங்க. அதனை தொடர்ந்து வேலைங்க வேலை அன்னதானத்துக்கு அடுத்தபடியாக அக்கனி சட்டி ஊர்வலம் பதினொரு மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும். நாலு மணியிலிருந்து முளைப்பாரி கும்மிப்பாட்டு, கும்மிப்பாட்டுக்கு அடுத்தபடியாக போடுங்க. தனி மனிதர் இடைவெளி விடுங்க. தங்களது பொருட்களை நகைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. செல்போனு எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. கோவில கூட்டம் அதிகம் இருக்கிறவங்க தகவல் கொடுக்குறாங்க. உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் கூட இருக்கு. உங்களுடைய நகைகள், உடைமைகள், செல்போன், பர்ஸு எல்லாம் பத்திரமா பார்த்துக்க. தள்ளாதீங்க, மெதுவா வாங்க. மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, எல்லாம் மெதுவா வாங்க. தள்ளாதீங்க, தள்ளி கொடுக்குறாங்க. மெதுவா வாங்க. எல்லாம் முகக்கவசம் போட்டுக்கோங்க. குழந்தைகள் எல்லாம் முகக்கவசம் கிளம்புங்க. அன்னதானத்தை சாப்பிடுங்க. ஒன்பது மணிக்கு அன்னதானம் இருக்கு, அதை சாப்பிடுங்க. கிளம்புங்க. அப்படியே வரிசையில வாங்க. வேலை இருந்தா வழி விடுங்க. வேலை வழி விடுங்கப்பா. இப்படி ஓரமா போங்க. ஓரமா போங்க. வரிசையில் உள்ளே வராங்க. அப்படியே போங்க. அன்னதானத்தை வேலை வழி விடுங்கப்பா.
வேலை வந்து வேலை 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 மூளை சத்தம் ரொம்ப போவாங்க, ரெண்டு ரெண்டு பேரும் போவாங்க. குடுமா ஆள் கொடுப்பா. வரட்டு வேலை வரட்டு ஓனா வரட்டு வேலை வருது கலந்துக்கப்பா. வரிசையா இருக்கு. நில்லு, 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 ஒரு நிமிஷம், நில்லு. நிப்பாட்டிக்க வாங்க அம்மா தாய்மார்களே, நம்ம சின்ன குழந்தையெல்லாம் இருக்கு பாருங்க, முன்னாடி போங்க. முடிஞ்ச வரைக்கும் பால் பாசம் போடுங்க. ஏன் சுவாமி நைட்டி பரவுது.